எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். You are unbound awareness. நீ கட்டுப்பாடுகளற்றவன், சுதந்திரமானவன். நீயே அறிவு, நீயே ஞானம் என்கிறார் அஷ்டவக்கிரர். நீ கட்டுப்பாடுகளுக்கு தாண்டியவன், சுதந்திரமானவன் என்பதை நீ உணர வேண்டும். ஆனால் நீ இந்த உடலுக்குள் அடைக்கப்பட்டிருக்கும் ஒரு உயிர் என்று நினைத்து கொண்டிருந்தால் நீ உனது அறியாமையில் நீ உன்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்கிறாய். ஆனால் நீ என்பது இந்த உடலெல்லாம் கட்டுப்பட்டதல்ல, உடலுக்கு வெளியே பிரபஞ்சமெல்லாம் பிரவியிருக்கும் அது அந்த இறைவன் என்பதை நீ உணர்ந்தால் உனக்கு என்ன கிடைக்கும்? You are the bliss, supreme bliss. நீ எப்பொழுதும் சந்தோஷமும் வருத்தமும் இல்லாத ஒரு அமைதியான நிலையில் இருப்பாய். அதுதான் உனது உண்மையான நிலை, இறைநிலை. In which the universe appears like a mirage. உன்னுடைய உண்மையான நிலையில் இந்த உலகம் ஒரு பிம்பம் போல் தோன்றுகிறது, ஒரு காணல் நீர் போல் தோன்றுகிறது. ஏன்னா அது உண்மை அல்ல, காணல் நீர் உண்மை அல்ல, பிம்பமும் உண்மை அல்ல. ஆனால் அந்த உலகம் அதில் ஒரு பிம்பம் போல் தோன்றுகிறது, மாயை போல் தோன்றுகிறது. ஆனால் உண்மை நிலை நீ எல்லாவற்றையும் தாண்டி சுதந்திரமானவன். இதுதான் உன்னுடைய உண்மை நிலை. ஆனால் நாம் அறியாமையினால் ஒரு காணல் நீரை நாம் உண்மை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். மாயையினால் அதை உண்மை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். எப்படி ஒரு கயிறு பாம்பு போல் தோன்றுவது. நாம் ஒரு இருட்டு அரைகுறை வெளிச்சத்தில் கயிறை பார்த்தா முதலில் பாம்பு என்று பயப்படுவோம். ஆனால் கிட்ட போய் அதை துவக்கினால் அது கயிறு என்று தெரியும். அதுபோல் இந்த உலகம் நமக்கு ஒரு மாயை தோற்றத்தை தருகிறது, பாம்பு என்ற மாயை தோற்றத்தை தருகிறது. ஆனால் கிட்டே போய் பார்த்தா பாம்பு இல்லை, கயிறு. நமது நிலை இறைநிலை. நாம் தான் இறைவன், நாம் தான் இந்த பிரபஞ்சம், நாம் தான் எல்லாம். நம்மை தவிர இங்கே வேறு எதுவும் இல்லை என்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் நமக்கு கவலை இல்லை. நாம் எப்பொழுதும் இன்பம் துன்பமற்ற ஒரு சூழ்நிலையில் இருப்போம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.